நம்பர் 1 மஞ்சள் பத்திரிகை நக்கீரன் அண்ணாமலை அதிரடி. சமீபத்தில் தமிழகத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேர்காணல் கொடுத்தார். அந்த நேர்காணலில் நெறியாளர் உதயநிதி ஸ்டாலினிடம் கேட்ட கேள்விகள் பேசும் பொருளானது. பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணாமலை அவர்களிடம் உதயநிதி ஸ்டாலின் நேர்காணல் பற்றிய கருத்து கேட்கப்பட்டது. அதற்கு அண்ணாமலை அவர்கள் நெறியாளர் கேட்ட கேள்வி எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது என்பது போல இருந்தது என்று சொன்னார். இந்த கருத்துக்கு பத்திரிகையாளர்கள் சிலர் கண்டனம் தெரிவித்தனர். இதற்கு அண்ணாமலை அவர்கள் இந்த சொல் எங்கள் ஊர் பேச்சு வழக்கில் உள்ளது என்று அதற்கான விளக்கத்தை கொடுத்தார். இதன் பிறகு மாற்றத்திற்கான பத்திரிகையாளர் சங்கம் அண்ணாமலைக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நக்கீரன் கோபால், இந்து என் ராம், kunasekaran, Sabir போன்ற பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய நக்கீரன் கோபால் அவர்கள் அண்ணாமலையை ஆட்டுக்குட்டி என்றும் அண்ணாமலை பற்றிய செய்திகளை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தின் நம்பர் 1 மஞ்சள் பத்திரிகை நக்கீரன் என்றும் மீசை இருக்கும் அளவுக்கு நக்கீரன் கோபால் அவர்களுக்கு அறிவில்லை என்றும் விமர்சித்தார். அண்ணாமலை சொன்னது உண்மையா என்று நாம் நக்கீரன் யூடியூப் சேனல் பக்கத்தில் அதன் வீடியோ மற்றும் செய்திகளை பார்த்தோம். அந்த பதிவுகள் உங்களுக்காக. அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல் நக்கீரன் மஞ்சள் பத்திரிகையா இல்லை நடுநிலையான பத்திரிகையா என்பதை உங்கள் முடிவுக்கு விட்டுவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.